அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு சனிக்கிழமை. என்ன விசேஷம் என்று சொன்னால் ஒரு அற்புதமான விசேஷம். ஒரு நாயன்மாருடைய குரு பூஜை தினம். இது ரொம்ப அற்புதமான நாயன்மார் இவர். இளையான்குடி மாறநாயனார் என்று அவருக்கு பெயர். இளையான்குடி எங்கே இருக்குது தெரியுமா? இளையான்குடிங்கிறது பரமக்குடி. அந்த ராமேஸ்வரம் போகிற பாதையில் பரமக்குடி இருக்குது இல்லையா? அந்த பரமக்குடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் இளையான்குடி. மற்ற நாயன்மார்களை விட இந்த இளையான்குடி மாறநாயனார் வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்கிறது. அது என்ன சிறப்பு அப்படி என்று பார்த்தால், விருந்தினர்களை பேணுகின்ற ஒரு சிறப்பு. திருவள்ளுவர் ஒரு குரட்பாவிலே ஒரு அருமையான கருத்தை சொல்கிறார். தேவர்களெல்லாம் தங்கள் விருந்தினராக ஒருவரை எப்பொழுதும் கௌரவிப்பார்களாம். எப்படி அவர் வாழ்ந்தால் அவரை தங்கள் விருந்தினர்களாக அவர்கள் ஏற்றுக்கொண்டு கௌரவிப்பார்கள் என்று சொன்னால், அவன் உலகத்திலே வாழும் காலத்திலே மற்றவர்களுக்கு விருந்து படைத்து கொண்டே இருப்பானாம். இடையறாது விருந்து நடந்து கொண்டே இருக்குமா. அவனுக்கு ஒரு விருந்தினர் வந்து உணவு சாப்பிட்டு விட்டு புறப்பட்டால் உடனே வீட்டுக்கு வந்து விட மாட்டானா. ஐயோ இந்த விருந்தினர் போய்விட்டாரே, அடுத்த விருந்தினர் யாராவது வருகிறார்களா என்று வாசல்ல பார்த்து கொண்டு விருந்தினர்களோடு தான் உண்ண வேண்டும். அதுதான் அந்த உணவு செரிமானத்திற்கான வழி, தான் உண்ணுவதனுடைய ஒரு உயர்வான நோக்கம் என்பதை, அதாவது பகிர்ந்துண்டு வாழுதல் அப்படின்னுட்டு கூட வச்சுக்கலாம். இது மற்றவர்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு யாராவது பசியோடு இருக்கிறாங்களான்னு பார்த்து அதற்கு பிறகு தான் உண்ணுதல் என்று வைத்துக்கொள்ளலாம். அதாவது உறவினர் வருகை என்பது வேறு, விருந்தினர் வருகை என்பது வேறு. இது அந்த காலத்தில் ரொம்ப நுட்பமான வேறுபாடு. நமக்கு முகம் தெரியாதவர்கள் யாராவது வந்தால், நம்முடைய வீட்டுக்கு உண்ணுவதற்காக வந்தால் அவர்களுக்குத்தான் அதிதிகள், விருந்தினர்கள் என்று பேர். நம்முடைய உறவினர்கள் வந்தால் அவர்களுக்கு உறவினர்கள் என்று பேர். அவர் உறவின் அடிப்படையில் நம்முடைய வீட்டுக்கு வந்தவர்கள். அதனால் இந்த இடத்துல என் மாமனுக்கு மச்சானுக்கு சோறு போட்டதை வந்து அவர் செல்விருந்து அப்படின்னுட்டு சொல்லலை வள்ளுவர். வள்ளுவர் யாரை சொல்கிறாருன்னா, முகம் தெரியாதவர்கள், வழிப்போக்கர்கள், போகின்றவர்கள், அதிதிகள், இவர்களுக்கு விருந்து படைப்பவர்களுக்கு நல்விருந்து காத்திருக்கிறது என்கிறார். ஒரு சாதாரண பசியாறுகின்ற மக்களுக்கு விருந்து படைத்தாலே இத்தனை உயர்வு என்று சொன்னால், சிவனடியார்களுக்கும் சாதுக்களுக்கும் மகான்களுக்கும் உணவு படைத்தால் அது எத்தனை பெரிய ஒரு விஷயம். இந்த இளையான்குடி மாறநாயனார் என்கிறவர் அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவருக்கு மகேஸ்வர பூஜை என்று சொல்லக்கூடிய ஒரு பூஜை, அதாவது சிவனடியார்கள் யார் வந்தாலும் அவர்களை வரவேற்று உணவிட்டு அதற்கு பிறகுதான் உணவு உண்ணுதல் என்கிற பழக்கத்தை வைத்து கொண்டிருந்தவர் அவர். நிறைய செல்வம் வைத்திருந்தார், எல்லாம் போயிடுச்சு. இருக்கிறத வச்சுக்கிட்டு அவர் தொடர்ந்து தன்னுடைய மன உறுதி குலையாமல் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் அவர் விருந்தினர் பார்க்காமல் அவர் உண்ண மாட்டார். அவர் விருந்தினர்களுக்கு, அதாவது ஒரு சிவனடியார்களுக்கு உணவு தராமல் அவர் உண்ணவே மாட்டார். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான மழை. அவர் ஒரு சின்ன குடிசை வச்சிருக்கிறார். அன்னைக்கு மத்தியானம் போய் இந்த நெல்லை அவர்கிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சோண்டு நிலத்தில் விதைச்சிட்டு வந்திருக்கிறார். வந்து வீட்டுக்கு வந்து உட்கார்ந்துருக்கும்போது சிவனடியார் யாரும் இல்லை, சமைக்கிறதுக்கு வீட்டில் எதுவுமே இல்லை. உடனே பார்த்தவன்னா, ஐயோ இன்னைக்கு விருந்தும் படைக்க முடியவில்லையே என்று நினைத்து அவர் ஏங்கி கொண்டிருந்த காலத்திலே அப்படியே சோர்வு வந்து படுத்து விடுகிறார். அப்பொழுது நள்ளிரவு, நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது, வீடெல்லாம் ஒழுவிக்கிட்டு இருக்கு, வீட்டில் சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடையாது. இன்றைக்கி முதல்ல வீட்டில் கிடையாது, விருந்தும் கிடையாது. அதனால் இவர் உணவும் உண்ணவில்லை. இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியிலே அவர் உறங்க அவர் தயாராகி கொண்டிருக்கிற வேளையிலே வாசலிலே ஒருவர் வருகிறார், சிவனடியார். சிவனடியார் நம் வீடு தேடி வந்தார் என்று அவருடைய மனது மகிழ்கிறது. உடனே அவருக்கு எல்லாவற்றையும் பணிவிடைகளெல்லாம் செய்து கொடுத்து, அவர் ரொம்ப பசியோடு இருக்கு, நான் எனக்கு உணவு வேண்டும் அப்படின்னு கேட்குறார். உடனே உள்ள மனைவி கிட்ட கேட்கும்போது, ஒரு நெல்மணி கூட இல்லையே, கடன் வாங்கினாலான கூட இந்த மழையில் யார் வீட்டில் போய் கடன் வாங்குறது, அதுவும் இது இருட்டு வேளையில் அப்படி என்று சொல்லுகின்ற பொழுது அந்த அம்மையார் ஒரு நல்ல யோசனை பண்ணுறார். நம்ம மத்தியானம் விதைச்சோமே, அந்த விதை நல்லா அள்ளி கொண்டுட்டு வந்தால் அதை கூட குத்தி நம்ம சமைச்சு போட்டுடலாம். கறிகாய்க்கு என்ன பண்ணுறதுங்கிறார். தோட்டத்தில் இருக்கிற கீரைகளெல்லாம் இருக்குது இல்லையா, அதை பறித்து நான் சுவையாக ஆக்கி போட்டுடுறேன் அப்படின்ட்டு அந்த அம்மையார் சொன்ன உடனே, இப்படி சொல்லுகின்ற ஒரு ஆலோசனை சொல்லுகின்ற ஒரு மனைவி இருந்தால் எத்தனை மகிழ்ச்சியாக இருக்கும் வாழ்க்கை. இந்த ஒரு இக்கட்டில் காப்பாற்றணும் இல்லையா. உடனே ஒரு கூடையை தூக்கிக்கிட்டு அவருக்கு வந்து போகிறார். சேக்கிழார் எழுதுறாரு, இந்த இருட்டில் எப்படியா இவர் போனாருன்னு சொன்னால், அது தினசரி இவர் விவசாயி தானே, அவருக்கு வேறு வேலை கிடையாது, தான் நிலத்துக்கு போவார், வீட்டுக்கு வருவார். அப்போ கண்ணிழந்தவன் எப்படி தான் சென்ற பாதையிலே செல்வானோ அதை போல் இந்த இருட்டிலே கூட அவர் அடிக்கடி பழகிய பாதை, இந்த பழகிய பாதைங்கிறது எல்லாத்துக்கும் ஆன்மீகத்திலும் பழகிய பாதை. ஆகையினால் அவர் மிக எளிதாக தன்னுடைய நிலத்தை கண்டுபிடித்து அங்கே கொஞ்சோண்டு முளைத்து அந்த தண்ணீரிலே மிதந்து கொண்டிருந்த அந்த விதை நெல்லையெல்லாம் அலைந்து அளந்து கொண்டு வீட்டுக்கு வந்து சேருகின்றார். அதெல்லாம் கொஞ்சம் சூடுபடுத்தி பக்குவப்படுத்தி குத்தி அதை சோறாக்கி வச்சுக்கிட்டு இப்போதைக்கு கரிகாய்களுக்கு என்ன பண்ணுவது அப்படின்னு சொன்னால், அந்த அம்மையார் தோட்டத்தில் போயிட்டு பசுமையான கீரைகள் அதையெல்லாம் பறித்து கொண்டு வந்து அந்த கீரைகளையே பலவிதமாக சமைக்கிறாராம் விருந்துக்காக. ஒரு பக்கம் கூட்டு, ஒரு பக்கம் பொரியல். அதாவது சமைக்க தெரிந்தவங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சமைச்சிடுவாங்க. சமைக்க தெரியாதவர்களுக்கு எத்தனை பொருள் இருந்தாலும் அவங்களால சமைக்க முடியாது. இந்த அம்மையார் அதுவும் ஒரு சிவனடியாருக்கு உணவு பரிமாறப் போகிறோம் என்னவொடனே விரைவாகவும் சுவையாகவும் விருந்து பரிமாறி அவரை அழைத்து அந்த விருந்து கொடுக்குறாங்க. ரொம்ப அற்புதமாக சேக்கிழார் சொல்கிறார், அழுந்திய இடருள் நீங்கி, அழுந்திய இடருள் நீங்கி அடியனேன் உய்ய என்பால் எழுந்தருள் பெரியோய் ஈண்ட அமுது செய்து அருள்க. இல்லையா, என்னை காப்பாற்ற வந்த சிவபெருமானே வந்தது போல் வந்த அடியாரே பெரியவரே, ஈண்டு அமுது செய்து அருள, வாங்க வந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்ட்டு அழைக்கிறார். அமுது செய்து அருள்க, அந்த வார்த்தையை பாருங்க, சாப்பிடுக அப்படிங்கிற வார்த்தை கூட கிடையாது, ரொம்ப கௌரவமாக. அப்படி தொழும்பனார் உரைத்த போதில் சோதியாய் எழுந்து தோன்ற செழுந்திரு மனைவியாரும் தொண்டரும் திகைத்து நின்றார்ட்டு. அவ்வளவுதான். இப்படிப்பட்ட ஒரு மணி இதற்காக தானே காத்து கொண்டிருந்தேன் சிவபெருமான் விண்ணுக்கும் மண்ணுக்குமாய் பெருஞ்சோதியாய் நிற்க அந்த இளையான்குடி மாற நாயனாரும் அவருடைய மனைவியும் அந்த காட்சியை கண்டுகளித்தார்கள் என்று அற்புதமான விஷயம். அதனால் இந்த விருந்து அடியார்களுக்கு அமுது போடுவது என்பது மிகச்சிறந்த பூஜை. அதுதான் மகேஸ்வர பூஜை என்று சொல்லப்படுகிறது. அப்படி அந்த மகேஸ்வர பூஜையினாலே மிக உயர்ந்த நிலையை அடைந்தவர் யார் என்று சொன்னால் இளையான்குடி மாறநாயனார். அந்த கதையை கேட்கின்ற பொழுது யாராவது ஒரு அடியவருக்கு பசியார உணவளிப்பது என்பது மகேஸ்வரனுக்கு செய்கின்ற பூஜை. அப்படிப்பட்ட நாயனாருடைய குரு பூஜை தினத்திலே நாம் யாராவது அடியவருக்கு அமுது இட்டு அந்த சிவ வழிபாடு செய்வது என்பது மிகச் சிறந்தது.